பயிற்சி மருத்துவர் கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்வதில் தாமதம் செய்தது மற்றும் ஆதாரங்களை அழித்ததற்காக ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் மற்றும் காவல்துறை அதிகாரி அபிஜித் மண்டல் ஆகியோரை சிபிஐ கைது செய்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவர் கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் காவல்துறைக்கு உதவக்கூடிய தன்னார்வலராக பணியாற்றி வந்த சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. kolkata உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து இந்த வழக்கை சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த கொலை வழக்கில் நீதி கோரியும் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமையில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி மருத்துவர்களும் பொதுமக்களும் மேற்கு வங்கத்துல இடைவிடாது போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி மருத்துவர்கள் நாடு முழுவதும் போராட்டங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக ஆர்ஜிகர் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி டீன் சந்தீப் கோஷ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதனையடுத்து சந்தீப் கோஷ், மருத்துவக் கல்லூரி முதல்வர் சுகிர்தா பால் உள்பட சிலர் இடமாற்றம் செய்யப்பட்டாங்க. நிதி முறைகேடு விவகாரத்துல கைது செய்யப்பட்ட சந்தீப் கோஷ் நீதிமன்ற காவல்ல இருக்காரு. இந்த நிலையில தான் கொலை வழக்கில் மருத்துவக் கல்லூரி டீன் சந்தீப் கோஷ் மற்றும் காவல் நிலைய அதிகாரி அபிஜித் மண்டல் ஆகியோரை சிபிஐ கைது செய்துள்ளது. இவர்கள் மீது ஆதாரங்களை அழிக்கிறது, மோசடி ஆவணங்களை உருவாக்கியது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்னைக்கு பெண் பயிற்சி மருத்துவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்ட ஆடிட்டோரியம் பகுதிகளை அடுத்த நாளே சுத்தப்படுத்துறதுக்கு கல்லூரி முதல்வர் சந்தீப் கோஷ் உத்தரவிட்டதா பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. மத்திய அமைச்சரும் மேற்கு வங்க பாஜக தலைவருமான சுகந்தா மஜும்தார் சந்தீப் கோஷ் கையெழுத்திட்டதா கூறப்படும் கடிதங்களை பகிர்ந்திருக்காரு. குற்றம் சாட்டப்பட்ட இடங்கள்ல ஆதாரங்களை அழிக்க முயன்றதா குற்றம் சாட்டப்பட்டது. இந்த விவகாரத்தில் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்பட்டு எஃப்ஐஆர் பதிவு செய்ய தாமதம் செய்ததாக போலீஸ் அதிகாரிகள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் காவல் நிலைய அதிகாரி அபிஜித் மண்டலும் சிபிஐ அதிகாரிகளால நேற்று கைது செய்யப்பட்டிருக்காரு. அபிஜித் மண்டலும் சந்தீப் கோஷும் இணைந்து கொலை வழக்கில் ஆதாரங்களை அழித்ததா குற்றச்சாட்டு பதிவான நிலையில தான் இந்த வழக்கில் அவங்க 2 பேர்த்தையும் சிபிஐ கைது செய்திருக்கு. தொடர்ந்து இவர்களை சிபிஐ காவலில் எடுத்து விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றமும் அனுமதி வழங்கியது. இந்த நிலையில தான் காவல்துறையினரே ஆதாரங்களை அழிக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டு இருக்கிறது உறுதியாகி உள்ளது. இதனால மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு பலரும் அங்கு வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா மேற்கு வங்க பாஜக வலியுறுத்துறாங்க. இது தொடர்பா அந்த மாநில எதிர்க்கட்சி தலைவரான சுவேந்து அதிகாரி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அபிஜித் மண்டல சிபிஐ கைது செய்திருக்கும் நிலையில kolkata காவல்துறை ஆதாரங்களை அழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்கிறது உறுதியாக தெரிய வந்திருக்கு. இதற்கு பொறுப்பேற்று மம்தா பானர்ஜி தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், Kolkata commissioner Vinod Goyal suspend செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.